Colombo கிராண்ட்பாஸ் பகுதியில் நேற்று இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் colombo தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த 26 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னமும் தெரியவரவில்லை. ரிவால்வர் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கிடையில் மருதானை police பிரிவிற்குட்பட்ட பஞ்சிகாவத்தை வீதியில் அமைந்துள்ள தனியார் வங்கிக்கு முன்பாக இன்று அதிகாலை நடந்த மற்றுமொரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த நபர் தற்போது colombo தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
தெரியல, தூக்கி போட்டு போயிட்டாங்க. தூக்கி போட்டு போற விஷயம் இருக்கு. ஆனா நான் முகம் இல்லை, நான் எடுக்கல. ஏன்னா எனக்கு எடுக்க முடியாது, யாருமே இல்லாம நான் எடுக்க முடியாது போனை. ஓ.